Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ரெண்டு நாளாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். யூதா புத்திரரோ தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொண்டதினால் மேற்கொண்டார்கள். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. யூதா புத்திரரோ தங்கள் தேவனாகிய கர்த்தரை அவர்கள் சார்ந்து கொண்டார்கள் என்று வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் கர்த்தரை சார்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் அதிகமாய் விரும்புகிறார். பாருங்களேன், ஆண்டவரை நாம் சார்ந்து கொள்ளுகிற காரியம் என்னவென்றால் நூற்றுக்கு நூறு சதவீதம் கர்த்தரை சார்ந்து கொள்ள வேண்டும். சில பேர் பிரச்சனை வரும்பொழுது மட்டும் அல்லது ஏதாவது ஒரு காரியம் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அந்த நேரம் மட்டும் நாம் ஆண்டவரை சார்ந்து கொள்ளுவது அல்ல. நம்முடைய வாழ்க்கையில் நூறு சதவீதம் கர்த்தரை நாம் சார்ந்து கொள்ளும் பொழுது நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், நாம் மேற்கொள்ளுகிறவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்வார். இந்த வார்த்தை சொல்லுகிறது பாருங்களேன், தேவனாகிய கர்த்தரை யூதா புத்திரர்கள் சார்ந்து கொண்டார்கள். ஆனால் அதற்கு மேலே உள்ள பகுதி சொல்லுகிறது, இஸ்ரவேல் புத்திரர் அக்காலத்திலே தாழ்த்தப்பட்டார்கள். தேவ பிள்ளைகளே, நாம் ஆண்டவரை சார்ந்து கொள்ளாமல் இருப்போமே ஆனால் நாம் தாழ்த்தப்படுவோம். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தரை சார்ந்து கொள்ள தேவன் நம்மை அழைக்கிறார். இந்த வார்த்தையை கேட்கிற அருமையான தேவ ஜனமே, உங்க வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலையிலும் அவரை சார்ந்து கொள்ளுங்கள். அவருடைய வார்த்தையை சார்ந்து கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தத்தை சார்ந்து கொண்டு அதை உறுதியாய் பிடித்து கொண்டிருக்கும் பொழுது நிச்சயமாய் நான் சொல்லுவேன், நீங்கள் மேற்கொள்ளுவீர்கள். இயேசுவின் நாமத்தில் நான் விசுவாசத்தோடு அறிக்கை பண்ணுகிறேன், எது எதெல்லாம் உங்க வாழ்க்கையில மேற்கொள்ள முடியவில்லையோ அது எல்லாவற்றிலும் கர்த்தர் மேற்கொள்ள, ஒரு ஜெயத்தை பெற்றுக்கொள்ள, சுதந்திரிக்க வேண்டியவைகளை சுதந்திரிக்க என் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். நீங்கள் நிச்சயமாய் மேற்கொள்ளுகிறவர்களாய் மாற கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவார். அவரை மட்டும் சார்ந்து கொள்ளுங்க. இந்த நாள் ஏசப்பா பார்த்து சொல்ல போறீங்க, ஏசப்பா நான் உம்மை மிகு மிகுதியாய் உண்மையாய் நான் அதிகமாய் உம்மை நான் சார்ந்து கொள்ளுவேன். ஆண்டவரே சார்ந்து கொள்ளுங்க. எல்லாவற்றிலும் நீங்கள் ஜெயிக்க கர்த்தர் கிருபை தருவார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரும் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதியும் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.